அதாவது இந்த ஒரு பழமொழி சொல்லுவோம், மதில் மேல் பூனை அப்படின்னு. இங்கிட்டா அங்கிட்டான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ மேட்சோட நிலைமை. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது பெரிய ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நமக்கு இந்த கிரவுண்டில் ஒரு பெரிய ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டு இன்றைக்கி நேரத்தில் 46 வருஷமாக நம்ம டீமுக்கு சொந்தமான ஒரு ரெக்கார்டாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கிரவுண்டில் நம்ம டீம் இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை. எதுக்கப்புறம்னா 1978க்கு அப்புறம். இப்போ நாளைக்கு நடக்க போகிற அடுத்த மூணாவது நாள் ஆட்டத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நிச்சயமாக ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பாதையை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஜெயிச்சிட்டா அந்த 46 ஆண்டு கால சாதனை முறியடிக்கப்படுகிறது மீண்டும். ஏன்னா மெல்போர்னில் இப்போ தான் நம்ம ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணோம். 10 வருஷமாக அங்கே நம்ம தோத்ததே இல்லை அப்படிங்கிற ரெக்கார்டை வந்து தோற்று நம்ம அந்த சாதனையை முறியடிச்சுட்டு வந்தோம். அதே மாதிரி தோல்வியாக மட்டுமே பார்க்கப்பட்டு வர்றது சிட்னி கிரவுண்டில் நம்ம ஜெயிச்சு அந்த ரெக்கார்டை முறியடிப்போமா அப்படின்னு ஒரு முக்கியமான இடத்துல ஒரு சஸ்பென்ஸான த்ரில்லான ஒரு நேரத்தில் கொண்டு வந்து நம்மளை விட்டுருக்குறாங்க நம்மளுடைய இந்தியன் டீம் பேட்ஸ்மேன்லாம். நாளைக்கு இப்போ உங்களுக்கு தெரியும் மேட்சோட ஸ்கோர் என்ன ஸ்டார்ட்டில் இருக்குது அப்படின்னு. நாளைக்கு காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு மேட்சை பார்க்கலாம் போலே அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தில் இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய Tamil Echos சேனலுடைய இது நம்ம ஆட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக் பேஜ், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்தையும் நம்ம கிரிக்கெட் பற்றின நிறைய தகவல்களை உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நான் உங்கள் சங்கர் பத்மநாபன்.